GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலகத்துல நடந்த ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே இந்தியாவில் இருக்கோம். ஸோ இந்தியாவில் மொத்தம் இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் வந்து இருக்கு. ஸோ அதுல நம்ம இருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு. ஸோ நம்மளோட தமிழ்நாட்டை நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டை ஒரு தனி நாடா மாற்ற முடியுமா அப்படிங்கிற விஷயத்த நீங்க எல்லாருமே கண்டிப்பா யோசிச்சு பார்த்திருப்பீங்க. ஸோ அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பத்தியும் அதற்கான பதிலும் உங்களுக்கு இந்த வீடியோல கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, பாகிஸ்தான் உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். முன்னொரு காலத்துல கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் அப்படிங்கிற ரெண்டு பாகிஸ்தான் உலகத்துல இருந்தது. பட் இப்ப அப்படி கிடையாது. இப்ப ஒன்லி பாகிஸ்தான் மட்டும்தான். அந்த கிழக்கு பாகிஸ்தான் அப்படிங்கறதான் இப்ப இருக்கிற பங்களாதேஷ். அந்த கிழக்கு பாகிஸ்தானை உருவாக்குறதுக்கு நம்மளோட இந்தியா பட்ட பாடு என்ன அப்படிங்கிறது உங்கள நிறைய பேருக்கு வந்து தெரியும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுலலாம் பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு இந்திய இராணுவத்தால உருவாக்கப்பட்டது அப்படின்னு பெருமையா சொல்லலாம். சோ இப்ப என்ன நடந்தது அப்படின்னா, பாகிஸ்தான் மறுபடியும் உடைய போகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட மக்கள், அதாவது பலுச் மக்கள், அதாவது பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற பகுதியில வாழ்ற மக்கள் எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கை ஐநா வரைக்கும் போயிருக்கு. ஸோ ஆனா அதற்கான செயல்முறைகள் எதுவுமே நடக்கவே இல்லை. ஸோ இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல நம்ம ஏ டு இசட் வந்து தெரிஞ்சுக்கிற போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பாகிஸ்தானை பத்தி சில விஷயங்களை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான்ல மொத்தம் நாலு மாகாணங்கள் வந்து இருக்கு. ஸோ ஒன்னு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Sindhu, second one Punjab, third one Khyber Pakhtunkhwa, fourth one நம்மளோட பலுச்சிஸ்தான். ஸோ இந்த பலுச்சிஸ்தானோட மொத்த நிலப்பரப்பு, அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிற மொத்த நிலப்பரப்புல ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் இந்த பலுச்சிஸ்தான் பகுதி வந்து வச்சிருக்காங்க. ஸோ அங்க இருக்கிற மொத்த மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்னு புள்ளி அஞ்சு கோடி. ஸோ இப்ப என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பகுதியை சேர்ந்த ஒரு எம்பி அவர் வந்து அந்த மக்களோட கோரிக்கையை நாடாளுமன்றத்துல பிரதிபலிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட பேரு என்ன அப்படின்னா மௌலானா ஃபசல் உர் ரஹ்மான் அப்படிங்கிற எம்பி தான் இந்த கோரிக்கையை வந்து வச்சிருக்காரு. அந்த மக்கள் சார்பா இந்த கோரிக்கையை வந்து வச்சிருக்காரு. ஸோ இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதே தெரியல. பட் இது நடந்தா பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடியா இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பலுச்சிஸ்தானை பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சாகணும். பலுச்சிஸ்தான் அப்படிங்கிறது முன்னொரு காலத்துல, அதாவது ஆப்கானிஸ்தான்ல இருந்த ஒரு பகுதி, அதே மாதிரி ஈரானோட இருந்த ஒரு பகுதி, ஸோ ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற ஒரு பகுதி, இந்த மூணு பகுதியும் சேர்ந்து அதாவது பலுச்சு மக்கள் அதிகமா வசிக்கிற ஒரு பகுதி. அது வந்து ஒருங்கிணைந்து ஆப்கானிஸ்தானோட இருந்தது. பட் இப்ப வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஈரான்ல ஒரு பகுதியாகவும் ஆப்கானிஸ்தான்ல ஒரு பகுதியாகவும் பாகிஸ்தான்ல ஒரு பகுதியாகவும் வந்து இருக்கு. சோ இதுதான் பலுச்சிஸ்தானோட ஒரு முந்தைய கால வரலாறு. சோ இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க வந்து பாகிஸ்தான், அதாவது பாகிஸ்தானை சேர்ந்தவங்களே கிடையாது, நாங்க வந்து பலுச்சிஸ்தானர்கள் அப்படின்னு அங்க இருக்கிற மக்கள் வந்து சொல்றாங்க. நாங்க பாகிஸ்தான்ங்கிறவங்க நாங்க ஒத்துக்கிடவே மாட்டோம் அப்படிங்கிறதையும் அவங்க தெள்ள தெளிவா வந்து சொல்றாங்க. சோ அதனால ஒருவேளை பாகிஸ்தான் உடைஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு விஷயங்கள் வந்து நடக்கும். பாகிஸ்தானோட ஒட்டுமொத்த பரப்பளவு அப்படிங்கிறது கண்டிப்பா குறையும். பாகிஸ்தானோட மொத்த பரப்பளவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடைஞ்ச பிறகு நம்மளோட மத்திய பிரதேசமும் மத்திய உத்தரப்பிரதேசமும் சேர்ந்த அளவு தான் பாகிஸ்தானோட அளவு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நாடு உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டா வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். பிப்டி பிப்டி பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு நாடு தனி நாடா மாறணும் அப்படின்னா முதல் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கிற எம்பிக்கள், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அங்க இருக்கிற எம்பிக்கள்ல மூணுல ரெண்டு பங்கு பேர் வந்து ஆதரவு அளிச்சா மட்டும்தான் ஒரு நாடை தனி நாடா மாத்த முடியும். அது மட்டும் இல்ல, ஐநாவும் இதை ஆதரிச்சா மட்டும்தான் ஒரு நாடு தனி நாடா மாற முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது உலகத்துல இருக்கிற எந்த நாடுகளுக்குமே பொருந்தும் அப்படிங்கிறத நான் தெள்ள தெளிவா வந்து சொல்லிக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்ப நீங்க நினைக்கலாம், அப்ப தமிழ்நாடை ஒரு தனி நாடா மாத்தணும் அப்படின்னா நம்ம இந்தியாவில இருக்கிற ஒட்டுமொத்த எம்பிக்கள், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டுமொத்த எம்பிக்கள்ல மூணுல ரெண்டு பங்கு பேர் ஆதரவு அளிச்சா மட்டும்தான் நம்மளோட தமிழ்நாட்டை கூட ஒரு தனி நாடா மாற்ற முடியும். தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்தியாவில இருக்கிற எந்த ஒரு பகுதியும் தனி நாடா மாத்தணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்தே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்க எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல பாகிஸ்தானை பத்தி உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கும். ஸோ அதனால இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.